ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி வீட்டிலே இப்படி சிம்பிளான மெத்தடில் ஒரு cake செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில், பேக்கரியில் தான் அப்படின்றது இல்லாமல் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு பேக்கரி ஸ்டைலில் செம சூப்பரான வந்து ஒரு cake தாங்க செய்ய போகிறோம். செய்ய தேவையான பொருட்கள், பிஸ்கெட் பேக்கெட் நான் எடுத்திருக்கேன், மேரி பிஸ்கெட். உங்களுக்கு எந்த பிஸ்கெட் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 10 ரூபாய் பேக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கான 2 முட்டை, கொஞ்சமாக பால், ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய். உங்களுக்கு சுகர் வேணுன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை வேணுன்றதுனால நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஜாரில் எடுத்து வச்ச பிஸ்கெட் எல்லாத்தையும் போட்டுடலாம். இது கூடவே எடுத்து வச்சிருந்த 2 முட்டையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காய்ச்சி நல்லா திக்காக, தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, பால் நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த ஏலக்காவும் நாட்டு சர்க்கரையும் போட்டு இப்போ நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் பால் ஆட் பண்ணிடாதீங்க. அரைக்கிறப்போ ரொம்ப பால் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ இது செய்யறதுக்கு நம்ம கேரமல் ரெடி பண்ணிடலாம். கேரமல் செய்யறதுக்கு கடாய் சூடு பண்ணிவிட்டு வெறும் சர்க்கரை மட்டும், தண்ணியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை இதுலேருந்தே மெல்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்தே வந்து அப்படியே கலர் மாறும். இது நல்லா கரைஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அது வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து எந்த மோல்டில் செய்கிறோமோ அதில் டக்குன்னு ஊற்றிடுங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக உடனே வந்து அது அப்படியே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போது நம்மளோட கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 2 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிடும். செட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். நம்மளோட கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி கை வச்சிங்கன்னா ஒட்டவே கூடாதுங்க. நல்லா செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இமீடியட்டாக வேணால் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 to 10 minutes இல்லைனா 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துகிட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஊற்றிடலாம். முக்கால் பதம் வரைக்கும் ஊற்றுங்க. ஏன்னா அது வெந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா உப்பி வரும். ஸோ முக்கால் பதம் வரைக்கும் ஊற்றிக்கோங்க.
ஜஸ்ட் இதை வந்து இப்படி நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதாகிறதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அவன்லாம் இல்லாமல் நார்மல் வந்து பாத்திரத்தில் எப்படி வந்து வச்சு பேக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அகலமான பாத்திரமோ இல்லை கடாயோ வச்சு நான் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். சப்போஸ் ஸ்டாண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி கப்பை வந்து இப்படி கமுத்தி வச்சு நீங்கள் அது மேலே கூட வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். வச்சதும் தண்ணி மேலே வரைக்கும் வைக்காதீங்க. ஏன்னா கொதிச்சது அப்படின்னா அது அப்படியே பொங்கி வரும். ஸோ கொஞ்சம் தண்ணி கீழே இருக்கிற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போது இது மேலே இந்த மாதிரி ஒரு கப்பை வச்சோ இல்லை தட்டு வச்சோ நீங்கள் மூடிடுங்க. மூடிட்டு இப்போ இதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு ஒரு 25லேருந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு மூடிடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். செம சூப்பராக வந்திருக்கு. இப்படி கத்தியை வச்சு ஏதாவது இந்த மாதிரி ஷார்ப்பாக வச்சு இப்படி குத்துனீங்க அப்படின்னா கத்தியில் ஒட்டாமல் வரும். ஸோ இது நம்மளோடது வெந்துருச்சு அப்படின்னு நல்லா நல்லா ஒரு ஓரமாக இப்படி குத்தி விட்டு எடுத்திங்கன்னா கத்தியில் இப்படி ஒட்டாமல் வரும். ஸோ அப்போ வரும்போது என்னாச்சு, நம்மளோடது வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டுறணும். இப்போ இது ஆறிடுச்சு. சைடில் கத்தி வச்சு இப்படி நல்லா அப்படியே எல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா எல்லா சைடும் வந்துடும். ஸோ அந்த உள்கீழே இருக்க கேரமல் இது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே இப்படி வச்சு சும்மா அப்படி லேசாக இப்படி ரெண்டு தட்டு தட்டினிங்கன்னா கூலிங் ஆச்சுன்னா நல்லா வந்துடும். நிஜமாகவே அப்படியே செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே இப்படி வந்து பேக்கரி ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த cake செம சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கேரமல் எப்போ நீங்கள் ஊற்றுறதா இருந்தாலும் திக்கான லேயர் ஊற்றிக்காதீங்க. ஏன்னா ஊற்றுனீங்க அப்படின்னா அது வெளியில் வர்றது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், கசப்படிக்கும். ஸோ கேரமல் எப்போயும் ரொம்ப தின் லேயராக ஊற்றிக்கோங்க. நிஜமாக டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.